Salem மாவட்டம் எடப்பாடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரிய சோரகையில் ஸ்ரீ சென்றாய பெருமாள் ஆலயத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வணங்கினார். பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. இந்த நிலையில் இன்று மாலை திருச்சியில் நடக்கும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக மற்றும் தேமுதிக பொது புதிய தமிழகம் எஸ்டிபிஐ கட்சி வேட்பாளர்களை அறிமுகம் செய்து சிறப்புரையாற்றவுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு தேர்தலின் போதும் சேலம் மாவட்டம் தாரமங்கலம் அருகே உள்ள பெரிய சோரகையில் இருக்கும் ஸ்ரீ சென்றாய பெருமாள் சுவாமி ஆலயத்திற்கு வந்து வணங்கி பின்னர் பிரச்சாரத்தை தொடங்குவது வழக்கம். இதேபோல் இன்று காலை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பெரிய சோரகையில் உள்ள ஸ்ரீ சென்றாய பெருமாள் சுவாமி ஆலயத்திற்கு வந்தார். இங்கு சேலம் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் விக்னேஷ் மற்றும் திரளான நிர்வாகிகள், தொண்டர்கள், அதிமுக பொதுச் செயலாளர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். இதன் பின்னர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஸ்ரீ சென்றாய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு வணங்கினார். அதன் பின்னர் அவர் பெரிய சோரகை பகுதியில் உள்ள சில வீடுகளுக்கு சென்றும் பொதுமக்களை சந்தித்தும் நோட்டீஸ் வழங்கிய அதிமுகவிற்கு வாக்களிக்க கேட்டுக்கொண்டார். இதில் சேலம் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் விக்னேஷ் மற்றும் சேலம் புறநகர் மாவட்ட செயலாளர் இளங்கோவன், சேலம் மாநகர் மாவட்ட செயலாளர் வெங்கடாச்சலம் மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் பங்கேற்றனர்.